இப்போ நம்ம செய்ய போகிற குழம்பு முள்ளங்கி கடலை குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள்: முள்ளங்கி 1/4 கிலோ, கொண்டக்கடலை 1/2 கிலோ. அவங்கவுங்க வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கம்மி பண்ணிருந்தா கம்மி பண்ணிக்கலாம், ஜாஸ்தி பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். தாளிக்க வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி முக்கு, ஜாதிபத்திரி, கடல் பாசி, பிரியாணி இலை, அது தாளிக்க எண்ணெய். அப்புறம் வதக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிட்டு மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா தூள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். வதக்கிட்டு அப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு வதக்கிட்டு தக்காளி வந்து நான் பேஸ்ட் பண்ணி போடுவேன், வேண்டான்றவங்க நறுக்கியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு முள்ளங்கி போட்டு வதக்கிட்டு வேக வச்சுட்டு கொண்டக்கடலையும் போட்டுடணும். இது ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்ச கொண்டக்கடலை 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வேக வைக்கணும். உப்பு போட்டு வேக வச்ச கொண்டக்கடலை அதை சேர்த்துட்டு எல்லாத்துமே முள்ளங்கி வேகிற வரைக்கும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததும் அதுக்கப்புறமா அரைக்க தேவையான பொருட்கள் தேங்காய், கசகசா, சோம்பு. நான் வந்து வெள்ளரி விதை வச்சுருக்கேன். நீங்கள் சில பேர் உடச்சக்கடலை யூஸ் பண்ணுவீங்க, முந்திரி, எது வேணால் இருக்கும். உங்கள் வீட்டுக்குள்ள என்ன இருக்கோ அதுக்கு வேண்டதை எடுத்துக்கோங்க பேஸ்ட்டுக்கு. தேங்காய், கசகசா, முந்திரி, அது இது சோம்பு, இது நாலத்தையும் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. தாளிக்க தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு தாளிக்க வேண்டிய பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி முக்கு, ஜாதிபத்திரி, கடல் பாசி, அன்னாச்சிப்பூ, நெஞ்சு. இது வேணுன்றவங்க என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம். அதை போட்டுட்டு வெங்காயம் போட்டு வதக்கிடுங்க. எல்லாம் 2 வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் கூடவே பச்சை மிளகாயும் போட்டு வதக்கிக்கோங்க. அது வதங்குற நேரத்தில் நான் தக்காளி பேஸ்ட் பண்ணி போடுவேன் எப்பவுமே. வேணுன்றவங்க பேஸ்ட் பண்ணிக்கோங்க, வேண்டான்றவங்க அப்படியே நறுக்கி போட்டுக்கோங்க. 2 தக்காளி போட்டிருக்கேன். அதுலேயே 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கறி மசாலா தூள் 1 டீஸ்பூன். இது வேணுன்றது சேர்த்துக்கலாம், வேண்டான்றவங்க விட்டுடலாம். சேர்த்துட்டு உப்பு எவ்வளோ தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. வெங்காயம் வதங்கினோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே நீங்கள் முள்ளங்கியும் போட்டு வதக்கிக்கலாம். அந்த அதுலேயே வெந்துடும். அந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ முள்ளங்கி வெந்ததும் நான் அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லையா, தக்காளி, மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள்தூள், அதை போட்டுடுங்க. அதை ஊற்றிட்டு இந்த குழம்பு சமைச்சு பாருங்கள். முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். இப்போ முள்ளங்கி, தக்காளி பேஸ்ட்டு, மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம். அது எல்லாத்தையும் போட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வேகட்டும். அந்த நேரத்தில் நம்ம இப்போ அரைக்க வேண்டிய பேஸ்ட்டை அரைச்சிடுவோம். நம்ம குழம்புக்கு வேண்டிய பேஸ்ட்டு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். தேங்காய், சோம்பு, அரை முடி தேங்காய், 2 டீஸ்பூன் சோம்பு, கசகசா 1 டீஸ்பூன், வெள்ளரி விதை என்கிட்ட இருக்குது, அதை நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன இருக்கோ, உடச்சக்கல்லையோ முந்திரியோ நீங்கள் வீட்டில் என்ன போடுவீங்களோ அதை போட்டுக்கோங்க. இப்போ காய்ங்கெல்லாம் நல்லா வெந்துட்டு இருக்கும். முள்ளங்கி நல்லா வெந்துட்டு இருக்கும். வெந்ததும் என்ன பண்ணுங்க, வெந்த மூக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை அதோட சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வந்தது பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்ததும் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ மூக்கடலை போட்டாச்சு. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதி வந்ததும் தேங்காய் போட்டுக்கோங்க. இப்போ 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்கிட்டு நல்லா கொதி வந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கணும். இந்த அளவெல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு எத்தனை தேவை, 2 பேராக இருந்தால் கம்மி பண்ணிக்கோங்க. 2லேருந்து 3 டீஸ்பூன் தேங்காய் போதும். 4-5 பேர் சாப்பிட்றதா இருந்தால் அரை முடி தேங்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கூடவோ குறைச்சிக்கோ செஞ்சுக்கலாம்.
தேங்காய் தண்ணி தான் ஊற்றுறேன், வேறு ஒன்றும் இல்லை. மிக்சி கழுவுனா தண்ணி தான், வேறு ஒன்றும் இல்லை. இது ஒரு கொதிக்கு வந்ததும் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காவும் போட்டு மேலே எண்ணெய் பிரிகிற அளவுக்கு கொதிக்க வச்சா போதும். 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. வெங்காயம் வதக்கும் போதே நான் கருவேப்பிலை போடணும், மறந்துட்டேன். அதனால இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுடணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை சூடான சாதத்தில் சப்பாத்தி, பூரி, தோசை எதுக்கு வேணும்னாலும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் FoodX சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.